நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் 30. வணக்கம். அய்யனார்குளம் ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் வளாகத்தில் நம்ம ஊரு மோடி பொங்கல் விழா. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மாவட்ட தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி அறிவுறுத்தலின்படி தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு அய்யனார்குளம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவிலின் வளாகத்தில் நம்ம ஊரு மோடி பொங்கல் விழா நடைபெற்றது. ஆலங்குளம் ஒன்றிய தலைவர் குமரகுருபரன் தலைமையில் முன்னாள் ஒன்றிய தலைவர் பண்டரிநாதன் முன்னிலையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்வில் மாநில செயற்குழு உறுப்பினர் அன்புராஜ், கடையம் கிழக்கு ஒன்றிய தலைவர் வைகுண்டராஜா, ஒன்றிய பொதுச் செயலாளர் மாரியப்பன், ஒன்றிய செயலாளர் முத்துலட்சுமி, ஒன்றிய துணைத் தலைவர் வள்ளிநாயகம், ஒன்றிய ஆன்மீக பிரிவு தலைவர் ராமசாமி, ஒன்றிய மருத்துவர் அணி தலைவர் தாமரை செல்வி, ஒன்றிய விவசாய அணி தலைவர் சண்முகம் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நியூஸ் 30 செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.
பாரத பிரதமர் மோடிஜி அவர்களின் பொங்கல் விழாவை முன்னிட்டு மோடிஜி பொங்கல் அய்யனார்குளம் பஞ்சாயத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் கலந்து கொண்ட மோடிஜி பொங்கலையும் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன்ஜி அவர்கள் ஆணையிணங்க தென்காசி மாவட்ட தலைவர் ஆனந்த ஐயாசாமி அவர்கள் அறிவித்தபடி அய்யனார்குளம் பஞ்சாயத்தில் சீரும் சிறப்புமாக மோடிஜி பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது.
ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய தலைவர் திரு குமரகுருபரன் அவர்கள் தலைமையில் 2026இல் நரேந்திர மோடிஜி அவர்களின் சின்னமான தாமரை சின்னம் வெற்றி சின்னமாக மாற வேண்டும்.
ஆட்சி பீடத்தில் மத்தியில் ஏறியதில் இருந்து இன்று வரை தமிழகத்தையும் தமிழகத்தில் உள்ள திருவிழாக்களையும் சிறப்பாக நடத்தும் நோக்கிலும் பொங்கல் விழாவை கொண்டாடும் விதமாகவும் மோடி பொங்கல் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தெற்கு ஒன்றியம் அய்யனார்குளம் கிராமத்தில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாவட்ட தலைவர் அண்ணன் ஆனந்தன் ஐயாசாமி அவர்களுடன் அறிவுறுத்தலின்படி இங்கு ஒன்றிய தலைவர் குமரகுருபரன் தலைமையில் ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி மாபெரும் பொங்கல் விழா கோவிலில் வைத்து நடைபெற்றது. இந்த விழாவில் வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அறுதி பெரும்பான்மையுடன் அமைக்க வேண்டும் என்று இந்த தாயை வேண்டினோம். அதற்கு இந்த மக்களும் உறுதுணையாக இருக்கிறார்கள். இதேபோல் அனைத்து இடங்களிலும் பொங்கல் விழாவை மிகவும் பாரதிய ஜனதா கட்சி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. எல் முருகன் அவர்கள் இல்லத்தில் கூட டெல்லியில் நாளை மோடிஜி பொங்கல் நடக்கிறது. இதிலிருந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, தமிழகத்தையும் தமிழர்களின் பண்பாட்டையும் பாரதிய ஜனதா கட்சி உலகறிய செய்கிறது என்பதை புரிந்து கொண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கையை காட்டும் நபரை தமிழக முதல்வராக வர தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்ய உங்களை இருகரம் கூப்பி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். பாரத் மாதா கி. நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி, நமது மாநில பாரதிய ஜனதா கட்சி, நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி, நமது மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், நமது பாரத் மாதா கி, பாரதிய ஜனதா கட்சி, நமது பிரதமர் நரேந்திர மோடி. வீரவேல், வீரவேல், ஓம் காளி, ஓம் காளி, வெற்றிவேல்.